அதாவது சண்டை போடணும். சண்டை போடுற மாதிரி, அதாவது அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நம்ம பிடிச்ச வாழ்க்கை வாழ முடியும். பிடிச்ச வாழ்க்கை வாழணும்னா நம்ம சண்டை போடணும். சண்டை போடுறது என்னால் மாற்றிக்கவே முடியாது. நான் என் கூட வாழ்கிறவங்களோட சண்டை போட தான் செய்வேன். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு பிடிக்காதவங்களோட வாழும்போது என்னாகும்? உங்கள் பழக்கம் பக்கத்தில் உங்கள் கூட வாழ்கிறவங்களோட சண்டை போடுவீங்க. அப்படின்னா இப்போ ஒரு மனைவி இருக்காங்க. ஒரு மனைவி வந்து ஒரு பிடிக்காத கணவனோட வாழ முடியுமா? ஏன்னா அவங்களோட இயல்பே சண்டை போடுறது தான். ஏன்னா பிடிச்ச கணவனோட வாழ்கிறது சண்டை போடுறது தான் ரொம்ப ஈஸி. சண்டை போடுறது கூட சுகமான ஒரு விஷயம். சண்டைங்கிறது வந்து ஒன்றும் வெறுப்பிற்குரிய விஷயம் கிடையாது, நல்ல விஷயந்தான் அது சண்டை. அதுவே நம்ம பிடிச்சவங்க கூட போடும்போது அந்த சண்டை நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ யார் கூட நீங்கள் சண்டை போடுறது தான் உங்களுடைய இயல்பாக இருந்ததுன்னா, அப்போ நீங்கள் எப்போ யார் கூட சண்டை போட மாட்டீங்க அப்படின்னா, பிடிக்காதவங்ககிட்ட சண்டை போடுறது உங்களுக்கு பிடிக்காது. பிடிச்சவங்ககிட்ட சண்டை போடணும். நமக்கு யார் பிடிக்குமோ அவங்கக்கிட்ட சண்டை போடணும். பிடிக்காதவங்ககிட்ட நம்ம சண்டை போடுற அந்த வழக்கமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பிடிக்காத அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, இப்போ நம்ம வந்து சண்டை போடுறது நம்முடைய இயல்பாக இருந்ததுன்னா, நம்ம பிடிக்காதவங்க கூட நம்ம இருக்கவே மாட்டோம். பிடிக்காதவங்ககிட்ட இருக்கவே மாட்டோம். ஏன்னா அவர்கிட்ட சண்டையே போட முடியல, என்னால் சண்டையே போட முடியல. ஒரு மனைவி தனது பிடிக்காத ஒரு கணவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்க அப்பா அம்மா கட்டி வச்சிடுறாங்க. அப்போ அந்த மனைவி வந்து எனக்கு என் புருஷனை பிடிக்கவே இல்லை, அவங்க கூட எனக்கு சண்டை போடவே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்னால் முடியலை, என் கூட இருக்கவங்ககிட்ட நான் சண்டை போடுவேன், ஆனால் எனக்கு அவனை பிடிக்கல, அதனால் எனக்கு அவனால் அவங்க கூட என்னால் சண்டை போடவே முடியலை, அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்துடும். அதனால் நம்ம சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த வழக்கத்தை நம்ம ஏற்றுக்கணும். இங்கே மனிதர்கள் என்னென்னா கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில் நமக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. சண்டை போடுகிற ஒரு இயல்பு நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள உண்மையிலே நமக்கு பிடிக்குதா இல்லையாங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி வந்து மக்கள் கோவப்பட மாட்டேன், கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோபோட் மாதிரி நடந்து போகும்போது எந்தவித முரண்பாடுகளும் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட வரமாட்டேங்குது. யாருக்கிட்டையும் நமக்கு ஒரு முரண்பாடே இல்லை. இவங்க நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறதே தெரிஞ்சிக்க முடியல. பிடிக்கலனாலும் நான் சும்மா வந்து அளவோட ரொம்ப அளவாக பேசிட்டு கோவப்படாமல் சண்டை கண்டை போடாமல் வாழ முடியுது, சகிச்சிக்க முடியுது அப்படிங்கிற நடைமுறை இப்போ இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து சண்டை போடணும். அப்போ தான் வந்து நம்ம பிடிக்காத இடத்துல நம்மளால் இருக்க முடியாது. பிடிக்காத இடங்களில் நம்மளால் இருக்க முடியும். ஏன்னா சண்டை போடுவது நமது இயல்பாக இருக்கும் பொழுது நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல தான் நாம் போய் இருப்போம். அந்த இடத்த நோக்கி அது தள்ளிடும். நீங்கள் சண்டை போடாமல் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா உங்கள் பிடிக்காத இடத்துல கூட உங்களால் இருப்பதற்கு அதுவே காரணமாகிவிடும். உங்களுக்கு பிடிக்காத ஒரு தொழிலை செய்வதற்கு அதுவே காரணமாகிடும்.
பிடிக்காத தொழிலை செய்வதற்கு, பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, பிடிக்காத ஒரு கணவனோடு, பிடிக்காத ஒரு மனைவியோடு வாழ்வதற்கு நீங்கள் என்னென்னா கஷ்டப்பட்டு கோவப்படாமல் இருக்கீங்க, சண்டை போடாமல் இருக்கீங்க, உங்களால் இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அந்த மாதிரி இருக்கீங்களா? அப்போ வந்து உங்களால் பிடிக்காதவங்ககிட்ட வாழ்கிறதுல உங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது. பிடிக்காதவங்களோட வாழ்வது, பிடிக்காத ஒரு இடத்தில் வசிப்பது, தொழிலை செய்வது, இது உங்களுக்கு எப்போ ஈஸியாகுதுன்னா, நீங்கள் கோவப்படுறது உங்களுக்கு கோவப்படாமல் உங்களால் இருக்க முடியும், சண்டை போடாமல் உங்களால் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிடிக்காத விஷயங்களோட நீங்கள் ஈஸியாக சமரசம் பண்ணிக்கிட்டு இருந்துருவீங்க. அதுவே உங்கள் இயல்பே வந்து எனக்கு சண்டை போடுறது, கோவப்படுறதுலாம் என்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது, சண்டை போடாமல் என்னால் இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களால் பிடிக்காத ஒரு கணவனோட பிடிக்காத மனைவியோட வாழ முடியாது. பிடிக்காத மனைவியோட பிடிக்காத கணவனோட சண்டை போடுறது ரொம்ப கஷ்டம், ஆபத்தானது, அவமானத்தை தரக்கூடியது. அதுவே பிடித்த கணவனிடம் சண்டை போடுவது ரொம்ப ஜாலியான விஷயம். பிடித்த மனைவியிடம் சண்டை போடுவது ரொம்ப நல்ல விஷயம். அதனால் நம்ம வந்து கோபத்தை கட்டுப்படுத்துறது இருக்குல்ல, கோபத்தை கட்டுப்படுத்துறது, சண்டை போடாமல் வாழ்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்காத விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு வழி செய்துவிடும். அதனால் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழணும். கோவப்படணும், சண்டை போடணும், திட்டணும், அன்பு செலுத்தணும், பாசம் செலுத்தணும், இப்படி உணர்வுபூர்வமாக வாழணும்னு நம்ம நினைக்கணும். எதுவுமே செய்யாமல் ரோபோட் மாதிரி நடந்து போகிறது, அன்பு செலுத்துறதும் கிடையாது, கொஞ்சுறதும் கிடையாது, சண்டை போடுறதும் கிடையாது, கோச்சிக்கிறதும் கிடையாது, எதையுமே செய்யாமல் வாழும்போது அப்போ யார் கூட வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம். யார் கூட வேணாலும் நம்மளால் வாழ்ந்துட்டு போயிட முடியும். அப்போ நம்ம எதை வாழ்க்கைன்னு நினைக்கணும்? அன்பு செலுத்தணும், சண்டை போடணும், திட்டணும், திட்டு வாங்கணும், அடிக்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை. இப்போ இதெல்லாம் யார் கூட நமக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னா, இதுதான் வாழ்க்கை, இதுதான் சந்தோஷம் அப்படின்னா, இது எங்கே எப்போ நமக்கு எளிதாக இருக்கும்னா, பிடிச்சவங்களோட தான் அது எளிதாக இருக்கும். பிடிச்சவங்களோட தான் சண்டை போடுறது நமக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். பிடிச்சவங்கள தான் நம்ம அன்பு செலுத்த முடியும். அப்போ இந்த மாதிரி உணர்வுபூர்வமாக நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டோம்னா நமக்கு பிடிக்காத விஷயத்தோடு நம்ம வந்து சமரசம் பண்ணிக்கவே மாட்டோம். இன்றைக்கி பிடிக்காத தொழிலை செய்கிறாங்க, பிடிக்காத கணவனிடம் வாழ்கிறாங்க, பிடிக்காத மனைவியிடம் வாழ்கிறார்கள், பிடிக்காத ஊரில் பிடிக்காத ஒரு தொழிலை செய்கிறது, பிடிக்காத நண்பர்கள், பிடிக்காத உறவினர்கள், இப்படி பிடிக்காத விஷயத்தோடு நாம் ஏன் சமரசம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நாம் வந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதே கிடையாது. அன்பு செலுத்தணுங்கிற ஐடியா நமக்கு கிடையாது. காதலிப்பதற்கு தடை, அப்புறம் கோவப்படுவதற்கு தடை, திட்டக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இப்படி உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் ஒரு இயந்திரத்தை போல, உணர்ச்சிகள் இல்லாத இயந்திரத்தை போல மனிதர்கள் இருக்கும்போது, அப்போ மனிதர்களால் எங்கே வேணாலும் இருந்துடலாம், யார் கூட வேணாலும் இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான, யார் கூட வேணாலும் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இயல்புக்கு வந்துடுறாங்க. அதுவே நீ வந்து கோவப்படு, சண்டை போடு, ஆசை, அந்த மாதிரி சண்டை போடணும்னு ஆசைப்படு, திட்டணும்னு ஆசைப்படு, அன்பு செலுத்தணும்னு ஆசைப்படு, பொறாமப்படணும், இந்த மாதிரி ஒரு ஆசை, உணர்வுபூர்வமான உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழணும்னு நீ ஆசைப்பட்டேன்னா பிடிக்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு நீ அடிமையாயிடணும். உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நீ ஒரு பாசமாக இருப்ப, அன்பாக இருப்ப, கோவப்படுவ, சண்டை போடுவ. அப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிக்காதவங்களோட உங்களால் இருக்க முடியாது. பிடிக்காதவங்க உங்களை தப்பாகவே புரிஞ்சுப்பாங்க. அப்போ அந்த தப்பாக புரிஞ்சிக்கும் போது நீங்கள் அப்போவும் நீங்கள் உங்கள் இயல்பை மாற்றிக்க கூடாது. பிடிக்காதவங்களுக்காக உங்கள் இயல்பை மாற்றிக்காதீங்க. பிடிக்காதவங்ககிட்ட கோவப்படாமல் நடந்துக்கணும், சண்டை போடாமல் நடந்துக்கணும், அன்பு செலுத்தாமல் நடந்துக்கணும் அப்படின்னு உங்கள் இயல்பை மாற்றிக்காதீங்க. நீங்கள் எப்போதும் ஒரே மாதிரி இருங்க. நான் என்னை சுற்றி இருக்கிறவங்கள நான் அன்பு செலுத்துவேன், கோவப்படுவேன், திட்டுவேன், அந்த மாதிரி தான் நான் இருந்துப்பேன், அதை நான் மாற்றிக்க மாட்டேன். அப்போ பிடிக்காதவங்களால் உங்களால் இருக்க முடியாது. பிடிக்காதவங்ககிட்ட உங்களால் வாழ முடியாது. ஏன்னா உங்களுடைய இயல்பு கோவப்படுறது, திட்டுறது, சண்டை போடுறது, இதுதான் உங்கள் அன்பு செலுத்துறது, இதுதான் உங்களுடைய இயல்பு. அப்படி இருக்கும்போது உங்களால் பிடிக்காதவங்ககிட்ட அதை உங்களுடைய உணர்ச்சிகளை அவங்க தப்பாகவே புரிஞ்சுப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களால் பிடிக்காதவங்களோட வாழ முடியாது. அப்போ பிடிச்சவங்களோட அப்போ வேறு வழியே இல்லை, பிடிச்சவங்களோட நோக்கி நீங்கள் போயிடுவீங்க. பிடிச்சவங்க எங்கே வந்து எனது அன்பை ஏற்றுக்கொள்கிறார்கள், எனது கோபத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், நான் சண்டை போட்டால் அதை தப்பாக புரிஞ்சிக்காமல் அதையும் ஒரு பாசமாக ஏற்றுக்கிறாங்க பாருங்கள், அந்த இடத்த நோக்கி நீங்கள் நகர்ந்து போயிடுவீங்க. இதுதான் வந்து அதனால் நம்ம எப்போவுமே வந்து பிடிக்காதவங்களுக்கு தகுந்தாற் போன்று நம்மளை மாற்றிக்கவே மாற்றிக்க, அது ரொம்ப ஆபத்தானது. பிடிக்காதவர்களுக்கு தகுந்தாற் போன்று நீங்கள் அமைதியாக இருக்க பழகுவது, கோவப்படாமல் இருக்க பழகுவது, சண்டை போடாமல் இருக்க பழகுவது, அன்பு செலுத்தாமல் இருக்க பழகுவது, பாசத்தை காட்டாமல் இருக்கிறது. ஏன்னா பிடிக்காதவங்ககிட்ட எதுவுமே பிடிக்காது. அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் இருக்க பிடிக்காதவர்களோடு எப்படி வாழ்வது என்று நீங்கள் பயிற்சி எடுத்தீர்களே ஆனால் பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நோக்கி நீங்கள் போக மாட்டீங்க. அதான் பிடிக்காதவங்களோட எப்படி வாழ்கிறதுன்னு தான் நமக்கு தெரிஞ்சு போச்சே. நாம் எதுக்கு வந்து வேறு பிடிச்சவங்கள நோக்கி நாம் ஏன் போகணும்? என்னால் பிடிச்சவங்களோட இருக்க முடியாதுப்பா, நான் சண்டை போடாமல் இருக்க மாட்டேன், திட்டாமல் இருக்க மாட்டேன், பாசம் காட்டாமல் இருக்க மாட்டேன், அன்பு செலுத்தாமல் இருக்க மாட்டேன், கோவப்படாமல் இருக்க மாட்டேன், என்னுடைய நேச்சர் அது. ஆனால் என்னுடைய நேச்சர் எனது பிடிக்காதவங்களோட நான் இதெல்லாம் காட்டினேன்னா அவங்க என்ன தப்பாகவே புரிஞ்சுப்பாங்க, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லை, பிடிக்காதவங்களோட என்னால் வாழவே முடியல, சுத்தமாக வாழவே முடியல, என்ன நினச்சாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சவங்கள நோக்கி நீங்கள் ஓடிடுவீங்க. அதனால் இது நாள் வரைக்கும் இந்த அடிமைத்தனம்லாம் இது பார்த்தீங்கன்னா பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது. பெண் அடிமைத்தனம் அது யாருக்குமே பிடிக்காது தான். மற்றவங்களோட வேலையை செய்கிறது இது எல்லாமே வந்து பிடிக்காத ஒரு விஷயம், யாருக்குமே பிடிக்காது. அப்போ அதை பிடிக்காத ஒரு வாழ்க்கையை எப்படி நீ வாழ்வது என்பதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது இந்த அடிமைத்தனம் என்பது. காதலிக்காமல் பிடிக்காத ஒரு கணவனோடு வாழ்வது, பிடிக்காத மனைவியோடு வாழ்வது, அப்படியெல்லாம் வாழவே முடியாது. ஆனால் அதையும் முடியும்னு நினச்சி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அது உனக்கு தெரியாமல் இருந்ததுன்னா, என்னால் பிடிக்காதவங்களோட வாழவே முடியாதுப்பா அப்படிங்கிறது மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா, அந்த ஒரு திறமை உங்ககிட்ட இருந்ததுன்னா, அப்போ நீ பிடிச்சவங்களோட தான் நீ வாழ்ந்தாகணும். இன்றைக்கி ஏன் பிடிக்காதவங்களோட வாழ்கிறாங்க? பிடிக்காத கணவன், பிடிக்காத ஒரு மனைவியோ ஏன் வாழ்கிறாங்க அப்படின்னா அதை கற்றுக்கிட்டாங்க.
அங்கே நீ கோவப்படக்கூடாது, பேசக்கூடாது, அதிகமாக பேசவே கூடாது. ரொம்ப தவிர்க்க முடியாமல் தான் பேசணும். பிடிக்காத கணவனோட பிடிக்காத மனைவியோடு வாழும்போது தவிர்க்க முடியாமல் தான் நீ பேசணும். தவிர்க்க முடியாமல் தான் கோவமே படக்கூடாது, சண்டையே போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். நீ ஒரு மொபைல் ஃபோன் பார்த்துட்டு, நீ இல்லைன்னா டிவி பார்த்துட்டு. இப்படி பிடிக்காதவர்களோடு எப்படி அமைதியாக வாழ்வது என்று இவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த மாதிரியான கல்வி இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது. அந்த மாதிரி தெரிஞ்சுக்காதீங்க. எப்போவுமே வந்து நம்ம பேசணும் ஆசைப்படுங்க, நிறைய பேசணும், நிறைய கோவப்படணும், சண்டை போடணும், அன்பு செலுத்தணும், பாசம் காட்டணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படணும். அப்போ அது எங்கே சாத்தியம்? பிடிச்சவங்க கிட்ட தான் சாத்தியம். அந்த வாழ்க்கையை இங்கே வாழ்ந்தே தீரணும்னு நீங்கள் பிடிவாதமாக இருக்கணும். அப்போ அந்த வாழ்க்கையை நோக்கி நாம் நகர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை உணர்ந்து பிடிக்காதவங்ககிட்ட வாழ்கிறது ஒரு வாழ்க்கையே கிடையாது, அருவருப்பானது அப்படின்னு சொல்லி அதை விட்டு நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. அதனால் வந்து பிடிக்காத வாழ்க்கையை வாழ்கிறது எல்லாமே நடிப்பு தான். நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் அது உங்களுக்கு இயல்பாக மாறப்போவதில்லை.